நடிகை கீர்த்தி பாண்டியன் இன்று பிறந்தநாள் கொண்டாடுகிறார். கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களில் கீர்த்தி பாண்டியன் நடித்து வருகிறார். நடிகை, தயாரிப்பாளர், விநியோகஸ்தர் என பன்முக ஆளுமை கொண்ட அருண் பாண்டியன் மற்றும் அவரது மகள் கீர்த்தி பாண்டியன் ஆகியோர் முதன்மையான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் புதிய திரைப்படத்திற்கு 'அஃகேனம்' என பெயரிட்டு அதற்கு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடப்படுகிறது. இதனை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, நடிகர் அசோக் செல்வன், நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ், இயக்குநர் கோகுல், நடிகை ரம்யா பாண்டியன் ஆகியோர் இணைந்து அவர்களது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டு படக்குழுவினருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். விக்னேஷ் கோவிந்தராஜன் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு பரத் வீரராகவன் இசையமைத்திருக்கிறார். படத்தொகுப்பு பணிகளை திவேத்தியன் கவனிக்க, கலை இயக்கத்தை ராஜா மேற்கொள்கிறார். அத்துடன் இந்த படத்தில் பணியாற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் அஃகேனம் படத்தின் மூலம் அறிமுகமாகிறார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய உணர்வுபூர்வமான படைப்பாக தயாராகி இருக்கும் இந்த திரைப்படத்தை ஏ பி குரூப்ஸ் சார்பில் தயாரிப்பாளர் அருண் பாண்டியன் தயாரித்திருக்கிறார். மேலும் தகவலை அறிய Tamil Media three sixty சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.